ஐவேளை தொழக்கூடிய மனிதர்களிடம் கூட இந்த பாவம் என்பது சர்வசாதாரணமான ஒரு பாவமாக, ஒரு தவறாக கருதப்படுகிறது. என்னுடைய சம்பாத்தியத்தினுடைய தொழிலில் லோன் இல்லாம எனக்கு பிசினஸ் பண்ண இயலாம். என்னுடைய தொழில், என்னுடைய பிசினஸ்ல எனக்கு ஓடு இல்லாம பிசினஸ் பண்றதுக்கு இயலாம். என்னுடைய பிசினஸ் தொடர்புகள்ல கன்வென்ஷனல் பேங்க்ல இருக்கக்கூடிய வட்டியோட தொடர்பான விடயங்கள் இல்லாம எனக்கு ரொட்டேட் பண்ண இயலாம். ஃபஇல்லம் தஃஅலு. கண்ணியமானவர்களே, கவலையான விடயம் இருக்கிறது சமூகங்கள்ல, அதிகமான கிராமங்கள்ல கணவன் தன்னுடைய மனைவியை அழைத்து மனைவியுடைய நகையை கொடுத்து, நீயும் பேங்குக்கு போய் உன்னுடைய நகையை வைத்துவிட்டு பவுனிங் பண்ணிட்டு அந்த நகைக்குண்டான பணத்தை நீ எடுத்துட்டு வா என்று இன்றைக்கு அதிகமான கிராமங்கள்ல அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு வெட்கம் இல்லாத கணவன்மார்கள், வீட்டினுடைய தலைவர்கள், சமுதாயத்தினுடைய தலைவர்கள் தங்களுடைய பெண்களை கன்வென்ஷனல் பேங்குகளோடும் பவுனிங் சென்டர்களோடும் அவர்கள் தொடர்புபடுத்துறாங்க. நீங்கள் படைத்தவன் அல்லாஹ்வோடு யுத்தம் செய்வதற்கு தயாராகுங்கள். நீங்கள் படைத்தவன் அல்லாஹ்வோடு யுத்தம் செய்வதற்கு தயாராகுங்கள். நீங்கள் ரசூலுல்லாஹ்வோடு யுத்தம் செய்வதற்கு தயாராகுங்கள். ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹி வ ரசூலி. அன்புக்குரியவர்களே, இந்த மிம்பர் மேடையிலிருந்து நான் சவாலாக கூறுகிறேன், இதைவிட குர்ஆன்ல எச்சரிக்கையான ஒரு தண்டனை இருக்கிறதா என்பதாக உலமாக்களுக்கு கேட்டு சொல்லுங்கள். ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹி வ ரசூலி. கியாமத்துடைய நாளையில ரசூல் அவர்கள் பத்து விதமான மனிதர்களுக்கு சாபம் செய்திருக்கிறார்கள். ஒரு மனிதன் நேரடியாக வட்டியோடு தொடர்பாகிறான், அவனுக்கு மாத்திரம் தண்டனை கிடையாது. ஒரு மனிதன் வட்டிக்கு வழிகாட்டுகிறான், அவனுக்கு மாத்திரம் அல்ல. நான் சொல்றேன், என்னுடைய பேனாவை எடுத்து அதுல டப்ப கலட்டி இந்த பேனாவை பயன்படுத்துங்க உங்களோட டீலுக்குன்னு சொன்னாலும் அந்த பத்து பேர் அதுல வருவான். கனிமார்களே, என்னுடைய மொபைல் போனை எடுத்து நம்பரை டயல் பண்ணி இவனோடு நீங்க தொடர்பாகுங்கள், உங்களுக்கு இந்த டீலை முடிக்கலாம் சொன்னா அந்த பத்து பேருக்குள்ளால் இவன் வருவான். இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, அந்த பத்து பேரும் நிறுத்தப்படுவார்கள். அந்த பத்து பேருக்கும் கியாமத்துடைய நாளையில் ஆயுதங்கள் கையில் கொடுக்கப்படும். குத் சிலாஹக்களில் ஹர்ப். சுப்ஹானல்லாஹ். அவன் கேட்பான், இது என்ன எங்கட கையில ஆயுதம் தாரீங்க? கனிமார்களே, பதில் கொடுக்கப்படும். உலகத்தில் உங்களுடைய சம்பாத்தியத்தில், உங்களுடைய பொருளாதாரத்தில், உங்களுடைய கொடுக்கல் வாங்கலில் வட்டியோடு தொடர்பாக ஈடுபட்டிருக்கிறீர்கள். படைத்தவன் அல்லாஹ்வோடு இத்தருணத்தில் யுத்தம் செய்வதற்கு தயாராகுங்கள். அல்லாஹ் அக்பர். அன்புக்குரியவர்களே, யாரும் தவறுதலாக புரிந்துவிடக் கூடாது. உண்மையிலே நாம் இக்கால கட்ட பகுதி ஒரு பயங்கரமான ஒரு காலகட்ட பகுதியில் நாம் இருக்கிறோம். சுப்ஹானல்லாஹ், சில வியாபார முறைகள் சமூகத்தில் ஊடுருவி இருக்கிறது, சில இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் சிஸ்டங்கள் ஊடுருவி இருக்கிறது. ஆனா எங்களுக்கு தெரியாது இது ஹலாலா ஹராமா என்று. எனக்கிட்ட ஒன் மில்லியன் பணம் இருந்தா அந்த ஒன் மில்லியன் பணத்தை கொண்டு போய் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன். ஷரீஅத்தில் கூறப்படும் அது முதாரபா சிஸ்டம். இஸ்லாத்தில் என்னுடைய அந்த ஒன் மில்லியன் பணத்தை கொண்டு போய் ஒரு மனிதனிடம் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதுல வரக்கூடிய லாபத்தை நாம் அழகான முறையில் பெர்சன்டேஜ் அடிப்படையில் அதை பகிர்ந்து கொள்வதற்கு இஸ்லாம் நம்மவர்களுக்கு அனுமதி கொடுக்குது. எனக்கு முதாரபான்னு சொல்லுவோம் நாங்க. ஆனா அன்புக்குரியவர்களே, இதை நாங்கள் இன்றைக்கு ரோங் டீல் பண்றோம். இன்றைக்கு இன்னைக்கு அதிகமானவர்கள் என்னுடைய ஒரு அஞ்சு லட்சம் பணம் இருக்குது, இது நீங்க வச்சுக்கோங்க, எனக்கு மாதம் மாதம் எனக்கு இவ்வளவு நீங்க தரணும், மாதம் மாதம் எனக்கு பிப்டி தௌசண்ட் தரணும், மாதம் மாதம் எனக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் தரணும். அன்புக்குரியவர்களே, முதாரபா என்ற இன்வெஸ்ட்மெண்ட் சிஸ்டத்துக்கும் நாம் சமூகத்தில் செய்யக்கூடிய இந்த மிகப்பெரிய தவறுக்கும் மத்தியில் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கிறது. ரெண்டுக்கும் மத்தியில் வேறுபாடு நாங்கள் இதை புரியணும். இன்றைக்கு அதிகமானவர்கள் தங்களுடைய பணம் இருக்கிறது என்பதாக எத்தனையோ இடங்களில் தங்களுடைய பணங்களை கொண்டு போய் முதலீடு செய்கிறார்கள். முதலீடு செய்யக்கூடிய இடம் இந்த சமூகத்தில் கேட்கப்படக்கூடிய கேள்வி, ஒவ்வொரு நாளும் நீ மாதம் பத்து லட்சம் தருவாய் என்றால் ஒரு நாளைக்கு நாம் செவன்டி தௌசண்ட் தாரோம், ஒரு நாளைக்கு நாம் டென் தௌசண்ட் தாரோம், ஒரு நாளைக்கு நாம் ஃபைவ் தௌசண்ட் தாரோம். எங்களுடைய பணத்தை நாங்க எந்த கம்பெனியில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம், எப்படியான ஹலாலான பணமா அல்லது ஹலாலான ப்ராஃபிட்டா, எந்த ஒரு முறையும் தெரியாமல் நம் பணத்தை இந்த சமூகத்தில் நாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம். எங்களுக்கு விளங்குறது இல்லை. அன்புக்குரியவர்களே, ஹலால் ஹராமுடைய தெளிவு இல்லாம, ஷரியத்தினுடைய தெளிவான அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம நெட்வொர்க் மார்க்கெட்டிங் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சிஸ்டம் இருக்கிறது சமூகத்தில். அன்பானவர்களே, அதிகமானவர்கள் இன்று மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். நாங்க ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நாங்க பேமெண்ட் பண்ணோம், சில டாஸ்கள் கொடுக்கப்படுகிறது. நாம் பணத்தை ஆரம்பமாக செலுத்தும் பொழுது இது கிமாரோடு, கேம்பிளிங்கோடு, சூதோடு தொடர்பாகிறது என்ற தெளிவில்லாமல் இருக்கிறோம். எங்களுக்கு ப்ராஃபிட் வரும். அல்லாஹ் அக்பர். அஞ்சு நேரம் தொழக்கூடியவர்கள் கூட அன்புக்குரியவர்களே, இந்த தெளிவு நாங்கள் இல்லாம அந்த இடத்துல எங்களுக்கு பணம் கிடைக்கிறது, லாபங்கள் கிடைக்கிறது என்ற விடயத்தில் நாங்க முன்னோக்கி போய் கொண்டிருக்கிறோம். சமரைச சொல்ல வர விடயம் என்னண்டா அன்புக்குரியவர்களே, எந்த ஒரு வியாபார முறையில நாங்கள் கைய வைக்கிறதாலும், எந்த ஒரு முதலீட்டுக்குள்ளா நாம் நுழைவது என்றாலும், உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் கூறுவார்கள், லா யபிஅ ஃபீ சூகினா இல்லா மன் கத் தஃபக்கஹ ஃபித் தீனி. நீ பஜாருக்குள்ளா நுழையும் பொழுது மார்க்கத்தினுடைய நாலேஜ் இல்லாமல் நுழைந்து விடாதே. அந்த இல்மு எங்களுக்கு தேவை. பெரியமார்களே, நான் இறுதியாக விடயத்தை நான் சொல்லி முடித்துக் கொள்றேன். இந்த தலைப்போடு சம்பந்தப்பட்ட ஒரு பயங்கரமான ஒரு ஹதீஸ் தான். அல்லாஹ் எங்களை பாதுகாக்க வேண்டும். இந்த ஹதீஸை இந்த மிம்பர் மேடையில் கூறினால் பொருத்தமாக இருக்குமோ என்று நான் யோசிக்கிறேன். ஆனால் இது அன்பு நபியுடைய ஹதீஸ் என்பதாக நான் பகிர்ந்து கொள்கிறேன். இப்னு மாஜால பதிவு செய்யப்படக்கூடிய ரிவாயத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அர்-ரிபா சபஊன ஹூபா. ஒரு மனிதன் தன்னுடைய கொடுக்கல் வாங்கலில் வட்டியுடைய தொடர்பை ஏற்படுத்திவிட்டால் புரிந்து கொள்ளுங்கள், வட்டி என்பது எழுபது விதமான பாவ கிளைகளை கொண்டது. அந்த எழுபது விதமான பாவங்களையும் ஆக குறைஞ்ச பாவம் என்னண்டா சல்லாசம் சொன்னாங்க. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் நம்மவர்களை பாதுகாக்க வேண்டும். ஒரு மனிதன் தன்னுடைய தாயோடு ஜினா செய்வதற்கு அது ஈக்குவலானது.
தன்னுடைய தாயை திருமணம் முடிப்பதற்கு ஈக்குவலானது. சுப்ஹானல்லாஹ். வட்டியுடைய பாவங்களில் ஆக குறைந்த பாவம் அர்-ரிபா சபஊன ஹூபா. அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாக்க வேண்டும் கண்ணியமானவர்களே. எனவே எந்த ஒரு தொடர்புகளாக இருந்தாலும், மார்க்க விடயங்களாக இருக்கலாம், அன்புக்குரியவர்களே, நாம் உலமாக்களிடம் அணுக வேண்டும், தெளிவை அடைந்து கொள்ள வேண்டும். வட்டி என்பது நான்கு விதமான வட்டிகள் இருக்கின்றன. ரிபல் கரு என்பது வட்டியுடைய ஒரு வகை, ரிபல் நசா என்பது வட்டியுடைய ஒரு வகை, ரிபல் எது என்பது எட்டுடைய ஒரு வகை, ரிபல் ஃபதுல் என்பது வட்டியுடைய ஒரு பகுதி. ஃபோர் டைப்ஸ் ஆஃப் ரிபா இருக்கிறது. இதனுடைய தெளிவு எங்களுக்கு தேவை. அன்பார்களே, இந்த தெளிவை எடுக்கணும் என்றால் உலமாக்களிடம் அணுகி இந்த பாடங்களை நாம் புரிந்து கொண்டதற்கு பிற்பாடு தான் நம் தொழிலை நாம் ஹலாலாக்க முடியும். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஹதரத் நான் சதக்கா கொடுக்கிறேன், அஞ்சு நேரம் தொழுகிறேன், ஜகாத் கொடுத்திருக்கிறேன், எத்தனையோ அழகான காரியங்களை நான் செய்து முடித்திருக்கிறேன், என்னுடைய மனைவியின் மூலமாக குழந்தைகளின் மூலமாக எனக்கு எந்த சந்தோஷமும் கிடைப்பது கிடையாது. அன்புக்குரியவர்களே, அவர்களுக்கு நாம் மார்க்க ரீதியாக கொடுக்கக்கூடிய அழகான ஒரு பதில் இருக்கும் என்றால், உங்களுடைய தொழிலில் ஹலாலான தொழிலா என்பதாக நீங்கள் பரிசோதித்து பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய தொழில் ஹராம் கலந்திருக்கிறதா என்ற அந்த விடயத்தை நீங்கள் கருத்தனை செலுத்துங்கள். அன்புக்குரியவர்களே, எனவே நாம் இந்த விடயங்களில் முழுமையாக கரிசனை செலுத்துவோம். நேரம் சுருக்கமாக இருக்கிறதுனால ஒரு சிறிய ஒரு மெசேஜ உங்களுக்கு முன்னால் முன்வைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் எனக்கு கொடுத்தான்.